இவ்வளோ முருங்கைக்காய் எதுக்குன்னு பார்க்குறீங்களா? இவ்வளோ முருங்கைக்காயை வச்சு இன்றைக்கி நாங்கள் வந்து முருங்கைக்காய் ஊறுகாய் வந்து செய்ய போகிறோம். வாங்க முருங்கைக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். முருங்கைக்காயை நல்லா ஃபஸ்ட்டாக கழுவிக்கோங்க.
முருங்கைக்காயை வந்து இந்தந்த அளவு சைஸாக வந்து வெட்டி எடுத்துக்குவோம். இட்லி சட்டியில் இட்லி சட்டியில் இந்த மாதிரி வெட்டின முருங்கைக்காயெல்லாம் போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அவிச்சு எடுத்துடுவோம். பாருங்கள், இப்போ நல்லாவே அவிஞ்சிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வடித்து வரணும். இப்படி வடித்து வந்தால் பதம் சரி. இப்போ இதை நம்ம வந்து இறக்கி எடுத்துடுவோம். இறக்கி கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு இதில் பல்பெல்லாம் நல்லா வலிச்சு எடுத்திங்கன்னா வந்துடும். ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயமும் நல்லா நம்ம வந்து சிவக்கிற அளவுக்கு வறுத்தெடுக்கணும். ரெண்டு கைப்பிடி வெள்ளைப்பொடி இந்த மாதிரி நசிச்சு எடுத்துக்கோங்க. சட்டி நல்லா சூடானதும் நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நான் வந்து ஒரு கப் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சின்ன சீரகம், இது ரெண்டும் நல்லாவே பொரிஞ்சதும் தட்டி வச்சிருக்கிற வெள்ளைப்பூடை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. வெள்ளைப்பூடு பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற அரைச்சி வச்சிருக்கிற முருங்கை கூழ் பழுப்பை வந்து இதுக்குள்ளே சேர்த்துடுங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவைக்கேற்ப உங்களோட உரைப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கடுகு வெந்தயத்தூளையும் சேர்த்துக்குவோம். நல்லா புளியை கரைச்சி எண்ணெய் எண்ணெய் அப்படி பிரிஞ்சு வர டைமில் புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் ஊறுகாய் நல்லாவே தயாராகிடுச்சு. கொஞ்சமாக சோறு போட்டு கொஞ்சமாக முருங்கைக்காய் ஊறுகாய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ம்.